வணக்கம் மக்களே. சாம்பியன்ஸ் டிராபி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு கிரிக்கெட் தொடரோட இறுதிப் போட்டி துபாயில நடந்துட்டு வருது. இந்திய மற்றும் நியூசிலாந்து அணிகள் இந்த போட்டியில மோதிட்டு வராங்க. இந்த போட்டியில டாஸ் வின் பண்ண நியூசிலாந்து அணி பேட்டிங்கை தேர்வு செஞ்சாங்க. அதன்படி தொடக்க வீரர்களா will young, Rachin Ravindra களமிறங்கினாங்க. அதிரடியா விளையாடி இந்த ஜோடி ஐம்பது ரன்கள் பார்ட்னர்ஷிப்பை கடந்து சிறப்பாவே விளையாடினாங்க. இந்த போட்டியில எட்டாவது ஓவரை வீசின வருண் சக்கரவர்த்தி will young விக்கெட்டை வீழ்த்தினாரு. இதனை அடுத்து பதினோராவது ஓவரை வீசின குல்தீப் யாதவ் முதல் பந்திலேயே ரச்சின் ரவீந்திரா விக்கெட்டை வீழ்த்தினாரு. அடுத்ததா பதிமூணாவது ஓவரை வீசின குல்தீப் யாதவ் வில்லியம்சன் விக்கெட்டையும் வீழ்த்தி அசத்தினாரு. இதனை அடுத்து டாம் லாதம் மிச்சல் ஜோடி நிதானமா விளையாண்டாங்க. அணியோட ஸ்கோர் நூறு ரன்கள் கடந்த நிலையில டாம் லாதம் விக்கெட்டை ஜடேஜா தூக்கிட்டாரு. அதுக்கப்புறம் ஜோடி சேர்ந்த மிச்சல் பிலிப்ஸ் பொறுப்போட விளையாடி ரன்கள் சேர்த்தாங்க. நிதானமா விளையாடி வந்த பிலிப்ஸ் விக்கெட் வருண் சக்கரவர்த்தியால வீழ்த்தப்பட்டுச்சு. இதனை அடுத்து ஜோடி சேர்ந்த மிச்சல் பிரேஸ்வெல் அதிரடியா விளையாடி ரன்கள் சேர்த்தாங்க. நிதானமா விளையாடி அரை சதம் அடிச்ச மிச்சல் அறுபத்தி மூணு ரன்ல முகமது ஷமி பந்து வீச்சுல ஆட்டமிழந்தாரு. பிரேஸ்வெல்லோட அதிரடியான ஆட்டத்தால ஐம்பது ஓவர்களோட முடிவுல நியூசிலாந்து அணி ஏழு விக்கெட் இழப்புக்கு இருநூத்தி ஐம்பத்தி ரெண்டு ரன்கள் அடிச்சிருந்தாங்க. அதிரடியா விளையாடிய பிரேஸ்வெல் ஐம்பத்தி ஒரு ரன்கள் அடிச்சிருந்தாரு. இந்த போட்டியில முதல் ஐம்பது ரன்கள் வரைக்குமே விக்கெட் விலகவே இல்ல. அப்போ rohit sharmaக்கு KOHLI கேப்டனா மாறி ஃபீல்டிங் செட் பண்றதுல உதவி பண்ணிருப்பாரு. அதுக்கு அடுத்த ஓவரே வருண் சக்கரவர்த்தியால will young out ஆயிருப்பாரு. KOHLI என்னதான் கேப்டனா இல்ல அப்படின்னாலும் அடிக்கடி இந்த மாதிரி rohit sharmaக்கு ஐடியா கொடுக்கறதுல தவறுனதே கிடையாது virat kohli. அதுக்கு அடுத்து இந்திய அணிக்கு மிகப்பெரிய அச்சுறுத்தலா இருந்துட்டு இருந்த ரவீந்திராவை குல்தீப் யாதவ் தான் வீசின முதல் ஓவரோட முதல் பதிலே அவுட் ஆக்கியிருப்பாரு. அவர் வீசின கூகுளியால இருபத்தி ஒன்பது பந்துகள்ல நாலு பவுண்டரி ஒரு சிக்ஸரோட முப்பத்தி ஏழு ரன்கள் எடுத்திருந்த ரவீந்திரா போல்ட் ஆயிருப்பாரு. நியூசிலாந்து அணியோட நம்பிக்கை நட்சத்திரமா இருந்த வில்லியம்சன் பதினாலு பந்துகள்ல பதினோரு ரன்களோட குல்தீப் யாதவோட பந்துல அவுட் ஆயிருப்பாரு. துபாயில ஆடுகளம் மிகவும் தோய்வா இருக்கிறதால பேட்டிங் செய்யறது ரொம்பவே கடினமா இருந்துச்சு. இந்த சூழல்ல ரெண்டாவது பேட்டிங் செய்யும் போது ஆடுகளம் மேலும் தோய்வா மாறதுக்கான வாய்ப்பும் இருக்காம். இதன் காரணமா டாஸ் வின் பண்ண நியூசிலாந்து அணி கேப்டன் சாண்டனர் முதல்ல பேட்டிங்கை தேர்வு செஞ்சாரு. இந்த சூழ்நிலையில நியூசிலாந்து அணி இருநூத்தி அறுபதுல இருந்து இருநூத்தி எண்பது ரன்களுக்கு மேல அடிச்சிருந்தாலே அது இந்தியாவுக்கு மிகப்பெரிய நெருக்கடியை ஏற்படுத்தி இருக்கும். இதனால நியூசிலாந்தை எளிய இலக்குல சுருட்டுவதற்காக இந்திய அணி கடுமையா போராடினாங்க. நியூசிலாந்து அணியில பெரிதும் எதிர்பார்க்கப்பட்ட கிளென் பிலிப்ஸ் வருண் சக்கரவர்த்தி ஓவர்ல முப்பத்தி நாலு ரன்கள் எடுத்த நிலையில கிளீன் போல்ட் ஆனாரு. இது ஆட்டத்தோட மிகப்பெரிய திருப்பு முனையை ஏற்படுத்துச்சு. இருந்தாலும் இறுதியில பிரேஸ்வெல் மட்டும் நிதானமா நின்னு ஆடி முப்பத்தொன்பது பந்துகள் அரை சதம் விளாசினாரு. இதன் காரணமா நியூசிலாந்து அணி ஐம்பது ஓவர் முடிவுல இருநூத்தி ஐம்பத்தி ரெண்டு ரன்கள் சேர்த்திருக்காங்க. இது இந்தியாவுக்கு சவாலான இலக்கா இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. இந்திய அணி பந்துவீச்சு தரப்புல வருண் சக்கரவர்த்தி, குல்தீப் யாதவ் ரெண்டு விக்கெட்ஸையும், ஜடேஜா, ஷமி இவங்க ரெண்டு பேரும் ஒரு விக்கெட்ஸையும் வீழ்த்தியிருந்தாங்க.